வணக்கம். T N P S Cக்கு நம்ம உவமையால் விளக்கப்பெறும் பொருள் அறிதல் பற்றி பார்க்கலாம். வலையில் அகப்பட்ட மான் போல என்னும் உவமை உணர்த்தும் பொருள் அறிக. இன்பம், சிக்கல், வேதனை, விளையாட்டு. ஆன்சர் வேதனை. அத்தி பூத்தார் போல என்னும் உவமை உணர்த்தும் பொருள் அறிக. எளிய சொல், அரிய செயல், இழப்பு, தேர்ச்சி. ஆன்சர் அரிய செயல். இஞ்சி தின்ற குரங்கு போல என்னும் உவமை உணர்த்தும் பொருள் அறிக. பயனற்ற செயல், ஆபத்து, துன்பம், இன்பம். ஆன்சர் சி துன்பம். இடி விழுந்த மரம் போல என்னும் உவமை உணர்த்தும் பொருள் அறிக. நகைச்சுவை, அச்சம், மருட்கை, பெருமிதம். ஆன்சர் அச்சம். ஆற்றில் கரைத்த புலி போல என்னும் உவமை உணர்த்தும் பொருள் அறிக. பயனுடைமை, வேதனை, வெளிப்பாடு, பயனின்மை. ஆன்சர் பயனின்மை. மலரும் மனமும் போல என்னும் உண உவமை உணர்த்தும் பொருள் அறிக. ஒற்றுமை, வேற்றுமை, ஏமாற்றம், எளிமை. ஆன்சர் ஒற்றுமை. அனலில் இட்ட மெழுகு போல என்னும் உவமை உணர்த்தும் பொருள் அறிக. அரிய செயல், அமைதி, துன்பம், அடக்கம். அணை கடந்த வெள்ளம் போல என்னும் உவமை உணர்த்தும் பொருள் அறிக. துன்பம், வேகம், அடக்கம், ஏமாற்றம். ஆன்சர் வேகம். ஆப்பு அசைத்த குரங்கை போல என்னும் உவமை உணர்த்தும் பொருள் அறிக. வேதனை, மகிழ்ச்சி, காரிய நிறைவு, நல்ல முடிவு. ஆன்சர் வேதனை. அடுத்து வளர்த்த கடா மார்பில் பாய்வது போல என்னும் உவமை உணர்த்தும் பொருள் அறிக. வீண் வேலை, வஞ்சனை, துன்பம், அழிவு. ஆன்சர் வஞ்சனை. உயிரும் உடம்பும் போல என்னும் உவமை உணர்த்தும் பொருள் அறிக. நெருக்கம், விரோதம், பகை, மிக துன்பம். இதில் ஆன்சர் வந்து நெருக்கம் தான் கரெக்டு. இங்கே விரோதம் நோட் பண்ணியிருக்கோம், தப்பு. உயிரும் உடம்பும்னா நெருக்கம் தான். அடுத்து ஏழை பெற்ற பெரும் செல்வம் போல என்னும் உவமை உணர்த்தும் பொருள் அறிக. ஆன்சர் வேதனை, பெரும் வியப்பு, வேண்டா செயல், திடமான செயல். ஆன்சர் பெரும் வியப்பு. எலியும் பூனையும் போல என்னும் உவமை உணர்த்தும் பொருள் அறிக. நட்பு, பகை, உறவு, அறியாமை. இங்கே ஆன்சர் வந்து பகை தான் கரெக்ட். எலியும் பூனையும் போல. ஊமை கண்ட கனவு போல என்னும் உவமை உணர்த்தும் பொருள் அறிக. மிகுந்த துன்பம், பயனின்மை, உறுதி, மகிழ்ச்சி. ஆன்சர் பயனின்மை. கண் கெட்ட பின் சூரிய நமஸ்காரம் போல என்னும் உவமை உணர்த்தும் பொருள் அறிக. பயனற்ற செயல், வேதனை, விரோதம், தெளிவின்மை. ஆன்சர் பயனற்ற செயல். இருதலை கொல்லி எறும்பு போல என்னும் உவமை உணர்த்தும் பொருள் அறிக. தவிப்பு, பிடிப்பு, தெளிவு, உறுதி. ஆன்சர் தவிப்பு.
எள்ளுக்குள் எண்ணெய் போல் என்னும் உவமை உணர்த்தும் பொருள் அறிக. வெளிப்பட்டு நிற்றல், ஒளிந்திருத்தல், இயலாச் செயல், மிகு துன்பம். ஆன்சர் ஒளிந்திருத்தல். பசுவை பிரிந்த கன்று போல என்னும் உவமை உணர்த்தும் பொருள் அறிக. ஏக்கம், நடவாத செயல், மகிழ்ச்சி, நடக்கும் செயல். ஆன்சர் ஏக்கம். கடல் மடை திறந்தாற்போல் என்னும் உவமை உணர்த்தும் பொருள் அறிக. குறைவு, விரைவு, மென்மை, வெகுளித்தனம். ஆன்சர் விரைவு. அடுத்து கண்ணை கட்டி காட்டில் விட்டது போல என்னும் உவமை உணர்த்தும் பொருள் அறிக. தெளிவின்மை, தெளிவு, அறிவுடைமை, பலனற்ற செயல். ஆன்சர் தெளிவின்மை. உடும்பு பிடி போல என்னும் உவமை உணர்த்தும் பொருள் அறிக. உறுதி, தவிப்பு, வீண் செயல், கட்டுப்பாடின்மை. ஆன்சர் உறுதி. அடுத்து கடன்பட்டான் நெஞ்சம் போல என்னும் உவமை உணர்த்தும் பொருள் அறிக. ஏமாற்றம், வெகுளித்தனம், கலக்கம், மகிழ்ச்சி. ஆன்சர் சி கலக்கம். உள்ளங்கை நெல்லிக்கனி போல என்னும் உவமை உணர்த்தும் பொருள் அறிக. உடனடி தீமை, உடனடி பயன், மிகு துன்பம், வேகம். உள்ளங்கை நெல்லிக்கனி போல அப்படின்னா உடனடி பயன். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். யூஸ்ஃபுல்லான ஒன்று. T N P S C ஒரு பாட்டில் இது கேட்பாங்க. ஸோ நீங்கள் நல்லா பார்த்து நல்லா படிங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது தேவைன்னா இதை ஷேர் பண்ணுங்கள். எனக்கு வந்து ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் நல்லாயிருக்கும் எனக்கும். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.